பாய் ஒரு கிலோ கறி பாய்.
பிரியாணிக்கா குழம்புக்கா?
பிரியாணிக்கு
குழம்பு அண்ணா.
பிரியாணி தான்.
சரி சரி. போதுமா சைஸு?
ம்
லெக் விடுவா? லெக்கு.
ஆ லெக் அப்படியே போட்டுருங்க. புதினா கொத்தமல்லி கட் பண்ணிட்டோம். நல்லா போட்டு அலசிக்கலாம். பிரியாணியில் லைட்டாக புளிப்பு சுவை இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தயிரில் புளிப்பு இருந்தால் எலுமிச்சம்பழம் ஊற்ற தேவையில்ல. தயிர் புளிப்பு கம்மியாக இருந்தால் எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கோங்க ஒரு கிலோவுக்கு. ஒரு கிலோவுக்கு நாலு பச்சை மிளகா போட்டால் கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகா கீறாமல் முழுசு முழுசாக போட்டுக்கோங்க. அரிசியை ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி கழுவி ஊற வச்சுக்கலாம்.
Welcome to Vj Home cooking channel. போன வீடியோவில் நண்டு பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற சிக்கன் பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஹைதராபாத் ஸ்டைலில் டம் பிரியாணி போல செஞ்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரியாணி செய்ய பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெங்காயம் வதங்க கல்லுப்பு போட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் எண்ணெயிலே போட்டுக்கோங்க, அப்போ தான் கலர் நல்லா கிடைக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தயிர் ஊற்றிக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா. நம்ம தம் பிரியாணி தான் செய்கிறோம், அதனால் ரைஸை வந்து ஆஃப் பாயில் போட்டு எடுப்போம். அதுக்காக தண்ணி சூடு வச்சுருக்கோம். உப்பு போட்டுக்கலாம். சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் வேக தண்ணி. அரிசி போட்டுக்கலாம். அரிசி வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்தால் போதும். மசாலா ரெடி ஆயிடுச்சு. அரிசி போட்டுடலாம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். அரிசி பாருங்கள், நம்ம போட்டதை விட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் இதை வடிச்சிடலாம். வடிச்சிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போய்ட்டு பிரியாணி மசாலாவில் கொட்டி தம் போட வேண்டியது தான்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அரிசியும் தண்ணியும் சம அளவு இருக்கணும். தம் போட்டுக்கலாம். தம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சைடில் இருந்து அப்படியே ஆவரியாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா ஒரு இருபது நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணலாம். ம்
நம்ம தம் போட்டு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், சாப்பாடு எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்குன்னு. சுத்தமாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வந்திருக்கு சாப்பாடு.
வாங்க சாப்பிட போயிடலாம்.
பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. அரிசி பாருங்கள், சாப்பாடெல்லாம் ஒட்டாமல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஹோட்டலில் சாப்பிட்ற போல இருக்குது. தம் பிரியாணி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரைஸு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வடித்து செஞ்சால் தான் நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் சாப்பாடு கிடைக்கும். ஹைதராபாத்னாலே பிரியாணியெல்லாம் வடித்து தான் செய்வாங்க. அதே போல் நம்ம செஞ்சுருக்கோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஹைதராபாத் ஸ்டைலில் தம் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒன் கே சப்ஸ்கிரைப் அடிக்க இன்னும் பத்து தான் இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.